Hello friends, இன்றைக்கி சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லிக்கு ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லினாலே வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஆனால் அது சைட் டிஷ் வந்து சூப்பராக இருந்தால் தான் இனி ஒரு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி சாம்பார் இட்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சாம்பாருக்கு இந்த சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய இட்லி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. வந்து இட்லி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி சாம்பார் இட்லி கொடுத்தா பவுலில் போட்டு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது எப்படி குயிக்காக ஈஸியாக ஹெல்த்தியாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. Healthy and tasty ரெசிபீஸில் tiffin sambar தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா இதில் அரை கப்பு மெஷரிங் கப்பு வந்து இது அரை கப்பு, அதில் அரை கப்பு எடுத்துட்டேன் ஃபுல்லாக நான் அதில் சேர்த்திக்கலாம் குக்கரில். அதுக்கப்புறம் மெஷரிங் கப்பில் கால் கப்பு இருக்குது இல்லைங்களா, அதில் முக்கால் பங்குக்கு வந்து பாசிப்பருப்பு சிறிபருப்பு எடுத்துட்டேன். அதே கால் கப்பில் பாதி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த 3 பருப்பும் தான் இன்றைக்கி சேர்த்து சாம்பார் வைக்க போகிறேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு சேர்த்தலாமா அப்படின்னு டவுட் வரும் உங்களுக்கு. கடலைப்பருப்பு சேர்த்தும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த 3 பருப்பு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு 4 டம்ளர் வந்து தண்ணி இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம். அட்லீஸ்ட் அரை மணி நேரமாவது ஊறணும். கடலைப்பருப்பு சேர்த்திக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போது பாருங்கள், அரை மணி நேரம் ஊறியாச்சு. இங்கே வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் முழுசாகவே போட்டுக்கலாம், குட்டி குட்டியாக இருக்கிறனால. அது மட்டும் இல்லாமல் சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்திட்டு அந்த நம்ம நறுக்கி வச்சக்கூடிய 2 தக்காளி, டோட்டலாக 4 தக்காளி சேர்த்த போகிறேன். இப்போ 2 தக்காளி போட்டுக்கலாம். பூண்டு, அந்த வெங்காயம் நம்ம எடுத்து வச்சுக்கிறது எல்லா வெங்காயம் இது கூட சேர்த்திக்கலாம். ஒரு 200 கிராம்ஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக முழுசாக போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது ஃபைனலாக கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய். இந்த எண்ணெய் சேர்த்தும்போது நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும் பருப்பு. அதுக்காக ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் விட்டால் போதும். இப்போ லிட்டு போட்டு விட்டு வெயிட் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ தண்ணி இந்த அளவு இருக்குது. நம்ம 4 டம்ளர் ஊற்றணும் இல்லைங்களா, இந்த அளவு தான் தண்ணி இருக்குது. இப்போ மசிச்சு விட்டால் நல்லா மசியும். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பூண்டு பார்த்திங்கன்னா இந்த பருப்பில் வேகும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். நம்ம வெங்காயத்தில் வதக்கி போடுறத விட இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். கரண்டிலேயே மசிச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மத்து வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப மசிக்கக்கூடாது, அங்கங்கே பருப்பு தெரியணும். அப்போ தான் வந்து சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். இப்போது பருப்பு ரெடியாக இருக்குது. ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திட்டு கொஞ்சம் போல் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே இங்கே சின்ன வெங்காயம் 1 கப்பு, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போவும் நான் வந்து வெங்காயம் முழுசாக தான் போட்டிருக்கிறேன். இந்த சாம்பாருக்கு வந்து டிஃபன் சாம்பாருக்கு இந்த குட்டி குட்டியாக ஒரே மாதிரி சைஸாக வெங்காயம் வந்து முழுசாக போட்டுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது பெருங்காயத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்துங்க. அதுக்கப்புறம் ரிமைனிங் இனி ஒரு 2 தக்காளி வந்து நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நீங்கள் புளி சேர்த்தலை அப்படின்னா இன்னும் 2 தக்காளி சேர்த்து போட்டுக்கோங்க. அதாவது பருப்பில் 3 தக்காளி, தாளிப்புக்கு 3 தக்காளி, அப்படி 6 தக்காளி சேர்த்திக்கோங்க. நான் வந்து 4 தக்காளி போட்டிருக்கிறேன். இங்கே வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேரட்டு தோல் சீவி நறுக்கி வச்சுக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி மசிஞ்சதுக்கப்புறம் காய் போடுங்க. காய் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா அந்த தக்காளி வெங்காயத்தோடு வதங்கினதுக்கப்புறம் இந்த 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அதாவது இந்த ஸ்பூனில் தான் நான் எல்லாமே எடுத்துக்கிறேன். 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள். இங்கே வந்து ஸ்பெஷல் மல்லித்தூள் வந்து அரைச்சி வச்சுக்கிறேன் ஃப்ரெஷ்ஷாக. இதில் 1 ஸ்பூன் சேர்த்துறோம். இது என்ன ஸ்பெஷல் மல்லித்தூள் அப்படின்னா, இன்றைக்கி நான் வந்து ஷார்ட்ஸில் இது போட போகிறேன். இந்த மல்லித்தூள் எப்படி அரைச்சேன்னு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இங்கே சாம்பார் தூள் நம்ம எப்போ ரெகுலர் சாம்பார் தூள் 1 ஸ்பூன் சேர்த்தியாச்சு. இப்போது தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூன், சாம்பார் தூள் 1 ஸ்பூன் தான் சேர்த்திக்கிறேன் நான். சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். இப்போது இதில் நம்ம வேக வச்சு கடைஞ்சி வச்சக்கூடிய பருப்பு இதில் சேர்த்திக்கலாம். அல்லது இந்த காயை வந்து அந்த குக்கர்லேயே வேணாலும் சேர்த்திக்கலாம், அது நம்ம சௌகரியம். நான் வந்து அந்த பருப்பை இந்த கடாயிலேயே சேர்த்திக்க போகிறேன். சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுறதுக்கு முன்னாடி கல் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா திக்காக இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்தணும். நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு, ஏன்னா குக்காய் வரும்போது ரொம்ப திக்காயிரும். டிஃபன் சாம்பார் அப்படிங்கிறது கொஞ்சம் தின்னாக இருக்கணும், லூஸாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால் குக்கர்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நம்ம இதில் சேர்த்திக்கலாம். பத்தலைன்னா இனி ஒரு டம்ளர் வந்து நான் சேர்த்திக்க போகிறேன். அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துறதுக்கு கொஞ்சம் சுடு தண்ணியாக இருக்கட்டும். சூடான தண்ணியை நம்ம சேர்த்திக்கணும், பச்சை தண்ணி சேர்த்த வேண்டாம். சுடு தண்ணி ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்திட்டு கலந்து விட்டு பார்க்கலாம். இந்த அளவு இருக்குது, போது. இப்போ நல்லா கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா இனி ஒரு டம்ளர் வேணாலும் நீங்கள் சேர்த்தலாம், சரிங்களா? இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது, வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை மேலே போட்டு விட்டு வாசனைக்காக ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். நல்லா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கிறேன். தக்காளி 4 தக்காளி போட்டிருக்கிறோம். அதனால் புளி வந்து பார்த்து சேர்த்துங்க, கொஞ்சம் போல். இங்கே வந்து லிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு மூடி வைக்கணும், பொங்கி வரும். அதுக்காக நான் அப்படி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா 7-8 நிமிஷம் கொதிச்சிருச்சு, நல்லா வாசனை வருது. இந்த டைமில் நம்ம புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். புளிக்கரைசல் ஊற்றிட்டு ஒரு தடவை திருப்பி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கொதித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே பார்க்கணும். பார்த்துட்டு எது பத்தலையோ அதை நம்ம வந்து சேர்த்திக்கலாம். ஆனால் புளி கரெக்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி லிட்டை வந்து கொஞ்சம் கேப் விட்டு போட்டு விட்டலாம். திரும்ப ஒரு 5 நிமிஷம் கொதித்தா புளி பச்சை வாசனை போயிடும். இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சூப்பராக நல்லா கொதித்து கம கம வாசனையோட சாம்பார் வந்து ரெடி ஆயாச்சு. எப்போவுமே என்ன சாம்பாராக இருந்தாலும் அந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய்க்கு வந்து ஈடு எந்த சாம்பாருமே இருக்காது. டிஃபன் சாம்பார் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது அந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் தான். இப்போ மல்லி இலைகள் போட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிஃபன் சாம்பார் ரெடி ஆயாச்சு. காயெல்லாம் நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆகி சூப்பராக இருக்குது சாம்பார். நல்லா வாசனையோட மணக்க மணக்க சாம்பார் ரெடி. இந்த சாம்பாருக்கு இட்லி, தோசை எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நான் வந்து சூடான இட்லி இங்கே சாஃப்டாக பஞ்சு மாதிரி துணி போட்டு தான் ஊற்றுவேன் நான் எப்போவுமே. இட்லி வந்து ரெடி ஆயாச்சு. இங்கே சாம்பாரும் ரெடியாக இருக்குது. நம்ம வந்து இப்போ சர்விங் பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். இன்றைக்கி நான் வந்து பிளேட்டிங் பண்ணுறது ஒரு பவுலில் தான். இந்த மாதிரி பவுலில் வந்து 2 இட்லி வச்சு சாம்பார் ஊற்றி கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ப்ரெசன்டேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். குழந்தைகளுக்கு இந்த ரெண்டு ரெண்டு இட்லி தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. 2 இட்லி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வந்து சாம்பார் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றி கொடுங்க. அப்போ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. சாம்பார் வந்து இந்த மாதிரி தின்னாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இட்லியில் ஊற வச்சு அவங்க சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த பஞ்சு மாதிரி இட்லிக்கு வந்து இந்த சாம்பாரோடு எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.